ஒரு செம்ம பனி. நண்பர்களே வணக்கம். அங்கே பாருங்க, வேடப்பர் கோயிலில் இருக்கிறேன். ஒரு செம்ம பனி. அட்டா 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 அட்டா. இது அருள்மிகு திரு வேடப்பர் கோவில். பாருங்க, நீ ஃபுல்லாக பனி, செம்ம பனி, பனியாக பெஞ்சிட்ருக்கு பாருங்க. பனியோ பனி, செம்ம பனி. இன்றைக்கி என்னமோ தெரியல, புதுசாக இருக்குது பனி, என்னன்னு தெரில, அதிசயமாக இருக்குது பாருங்களேன். உலக அதிசயத்தில் இதுவும் ஒன்றா இருக்குது பாருங்க. பாருங்க, செம்ம பனி. பாருங்க, வண்டி போகிறது தெரில பாருங்க. அப்புறம் வண்டி எங்கே தான் போகுதுன்னு தெரில, அவ்வளோ பனி. இதுதான் கோவில். சுத்தமாக கோவிலே மறைஞ்சு போச்சு பாருங்க. இதான் கோயிலுக்கு போகிற வழி, ஃபுல்லாக மறைஞ்சு போச்சு இல்லை, ஒரு ஃபுல்லாக. இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. இந்த கோவிலே பாருங்க மறைஞ்சு போச்சு பாருங்க, அவ்வளோ பனி, செம பனி. பனி அதிகமாகிடுச்சு இன்னைக்கு, என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, இது ஒரு பக்கம் எல்லை காவல் சாமின்னு சொல்லுவாங்க, அது அருள் திரு வேடப்பர். பாருங்க, வண்டி போகுதா? பாருங்க, வண்டி போகுது பாருங்க. வண்டி போச்சா? அங்கே பாருங்க, பாருங்க. வண்டி போகிறது தெரில பாருங்க. சுத்தமாக அப்படியே பனி ஃபுல்லாக மறைச்சிச்சு பாருங்க. வெளியில் கிளம்பிட்டோம், ஜாலியாக ஷூட்டிங் போகிறோம். எல்லாம் வரீங்களா? நம்ம அன்றைக்கி சினிமா ஷூட்டிங் போகிறதா இருக்கிறோம். கிளம்பிட்டோம், காலையிலே கிளம்பியாச்சு. இங்கே வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதான். நன்றி, வருகிறோமா.